ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. எப்போதும் நம்ம வீட்டில் ஐயப்ப சாமிக்கு விதவிதமாக சமைச்சிருவீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு ஐயப்ப சாமிக்கு பிறந்த நாள் வேறு, என்னெல்லாம் ஸ்பெஷலாக செஞ்சு வச்சுருக்கீங்க?
பார்க்கலாம் மாமா.
ம், பார்க்கலாமே.
இன்னைக்கு என் மகனுக்கு பிறந்த பிறந்த நாள் வேற.
ம்
ஐயப்பன் சாமிக்கு ஸ்பெஷலாக சமைச்சு வச்சிருக்கேன். என்னத்தை சமைச்சிருக்கேன்னு கேட்குறீங்க.
ம்
இது சூடான சாப்பாடு. இங்க பாருங்க, மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் போட்டு சாம்பார்,
சாம்பார்,
பீன்ஸ் பொரியல்,
பீன்ஸு, கேரட்டு, பருப்பெல்லாம் போட்டு செஞ்சுருக்கீங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது.
உருளைக்கிழங்கு எப்போ நான் மசாலா போட்டு தான் வறுப்பேன்.
ம்,
இன்றைக்கி எங்கள் சாமிக்காண்டி பிறந்த நாள், அதனால் சும்மா சிம்பிளாக ம் நல்லா இப்படி செஞ்சுருக்கேன்.
அவருக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும், அதனால் செஞ்சுருக்கீங்க.
ஸோ பருப்பெல்லாம் ஊற்றிருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு மிளகு ரசம் வச்சுருக்கேன்.
மிளகு.
எல்லாம் கமெண்டில் வந்து கத்திரிக்காய் எப்படி வறுக்குதுன்னு கேட்டிருந்தாங்க.
ம்
அதான் கத்திரிக்காய் தொக்கு வச்சுருக்கேன். பாயாசம் இன்னைக்கு மயனுக்காண்டி பால் பாயாசம் வச்சுருக்கேன். நெய், பால், முந்திரி, திராட்சை எல்லாம் போட்டு பால் பாயாசம்.
ம் அப்புறம் ஸ்வீட்டுக்கு என்ன செஞ்சுருக்கீங்க?
ஸ்வீட்டுக்கு கேசரி தான் என் மயனுக்கு பிடிக்கும். மயன், மருமவ, மகளுக்கு எல்லாம் கேசரி தான். அதனால் எங்கள் குடும்பத்துக்கு கேசரி செஞ்சுருக்கேன்.
கேசரி செஞ்சுருக்கீங்க.
அப்பளம்.
பாயாசத்துக்கு தொட்டுக்க அப்பளம் சைடிஷ்ஷு.
ம் சரி. ம் கடலைப்பருப்பு வடை எப்படி செய்யணும்னு கேட்டிருந்தாங்க.
சரி.
அதான் கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு கப்பு ஊற வச்சு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, காஞ்ச மிளகா எல்லாம் போட்டு அரைச்சி கடலைப்பருப்பு வடை செஞ்சு வச்சுருக்கேன்.
ம் ம்
நான் எப்பவும் வெங்காய பக்கடாவில் போண்டா தான் போடுவேன். அவங்க ரொம்ப பேர் வந்து எப்படி பக்கடா போடலாம் போடணும்னு கேட்டிருந்தாங்க. அதுதான் பெரிய வெங்காயம் எல்லாம் போட்டு பக்கடா செஞ்சிருக்கேன்.
பக்கடா, ஆனியன் பக்கடா.
ஆனியன் பக்கடா. இது என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். நீ பிறந்த நாள் அதுமா இன்னைக்கு எல்லாம் ஸ்பெஷலாக சாப்பிடட்டும் அப்படின்னு எல்லாம் வித விதமாக செஞ்சுருக்கேன்.
சரி,
எல்லாரும் வாங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்க.
ஓகே.
தயிர் தாளிப்போம்னு பார்த்தேன். சாமி வந்து தாளிக்க வேணாமா, அப்படியே வச்சிருங்கம்மான்னு சொல்லிடுச்சு. அதான் அப்படியே வச்சுருக்கேன்.
வீட்டில் செஞ்ச தயிர்,
வீட்டில் செஞ்சது நல்லா
நல்லா கெட்டியான தயிர்.
ம் கெட்டியான தயிர் செஞ்சாச்சு. எல்லாரும் சாப்பிடுங்க, எல்லாரும் வாங்க, நல்லா சாப்பிட்டு. ஐயப்பா வாங்க, விரதம் பண்ணலாம். இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள். நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும், நினச்சதெல்லாம் நிறைவேற்றணும்.
ஹாப்பி பர்த்டேயோ.
Thank you.
ஐயப்பனுக்கு இலை போட்டாச்சு. இப்போ பரிமாறிடுவோம். ஃபஸ்ட்டு உப்பு வச்சிடலாம். உப்பு வச்சாச்சு. இன்னைக்கு என் பையன் பிறந்த பிறந்த நாள், அதனால் கேசரி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வறுவல். என் பையனுக்காண்டி ஸ்பெஷலாக உருளைக்கிழங்கு. நான் உருளைக்கிழங்கு வேறு மாதிரி தான் மசாலா போட்டு செய்வேன். நான் சும்மா சிம்பிளாக கொஞ்சம் வறுவல் மாதிரி செஞ்சுருக்கேன். பீன்ஸு, கேரட்டு, பருப்பு எல்லாம் போட்டு தொட்டுக்க பண்ணியிருக்கேன். இதை என் பையனுக்கு பிடிக்கும். பிறந்த நாள் அதுமா, அதனால் செஞ்சுருக்கேன். பருப்பு வடை செஞ்சுருக்கேன். எங்கள் சாமிக்கு பிடிக்கும். எல்லாம் ஆனியன் பக்கடா கொஞ்சம் எங்கள் சாமிக்கு தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காலேஜிலேருந்து வந்தோடனே இதான் சாப்பிடுவோம். அடுத்து வெள்ளை சாதம் மெயினானதை விட்டுட்டோம். பாருங்க, அவரைக்காய் முருங்கைக்காய் எல்லாம் போட்டு சாம்பார், பாயசம் இனிப்புக்கு கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். அப்பளம் எப்பயுமே யாருமே சாப்பிட மாட்டாங்க. அதுதான் மெயினாக அப்பளம் கட்டு வச்சுட்டேன். அப்பளம் தான் மெயினாக எங்கள் சாமி அப்பளம் இல்லையாம்மா அப்படின்னு கேட்கும். அதான் அப்பளம் செஞ்சுட்டேன். இப்போ எல்லாம் பரவாயில்லாம செஞ்சுருக்கேன். நல்லா சாப்பிடுங்க. எல்லாரும் வந்து பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்க. எங்கள் சாமி சாப்பிட போது எல்லாம் ஐயப்ப சாமி நான் சாப்பிடுங்கள். ஓகே.